என் தங்கச்சிமார்கள் எட்டு பேர்களும் தாய் தகப்ப யாருன்னு தெரியணுமானா யாகத்தை வளர்க்கணும்னு வந்தமே, நீ யாகத்தை அணைக்க சொல்லி வந்து நிக்கிய, எங்க அப்பா அம்மாவை யாருன்னு சொல்லு.
ஆமா வந்தமே, நிக்கிய ஒரு போலதான் அடிங்க, ஆளுக்கு ஒரு அடி.
ஏ தங்கச்சி, ஏ அம்மா, தாய், உங்களை படைச்சதே நான் தான்.
ஓ ஆ சரிதான்,
உங்க அம்மா அப்பா யாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்,
உனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஆமா
அதனால உன் தாய் தகப்பனை சொல்லணுமே. ஆனா இந்த யாகத்துல
ஆனா அம்மா
அணைச்சிருங்கன்னா பார்த்தா என் தாயி, ஏ தங்கச்சி, இவ இப்போ அக்கினி அணைக்க சொல்லுவா, அணைச்சிட்டோம்னா கைலாசம் போயிருவா.
ஆமா அணைச்சிருங்க. தாயி, ஏ தங்கச்சி, ஆமா ஆமா கணேசன் கீரம் போயிருவா.
அப்ப நம்ம யார்கிட்ட போய் அம்மா அப்பாவை கேட்க?
நம்ம யார்கிட்ட போய் கேட்க?
இவளை பிரிந்து இறைவனால் வாழ முடியாது, அதனால இவளையே இறங்க சொல்லுவோமா?
ஆமா ஐயோ, ஆமா இவளே இறங்க சொல்லுவோம்.
அத்தான் வருவாரு, அவருக்கு வேணுங்க வரத்தை கேட்கலாம்.
ஆமா கேட்கலாம்.
ஏக்கா, ஏ பார்வதி, நாங்க வளர்த்த யாகத்தை எங்களால அணைக்க முடியாது, உன் ஆண்டவனை காப்பாத்தணும்னா நீயே இறங்கி அணைக்க வேணும் அம்மா.
யாக்கோ ஏ பார்வதி, முடியாது, காப்பாத்தணும்னா. ஆமாம்மு.
அவன் பார்த்தா பார்வதி, நம்ம தங்கச்சி நம்ம மேல இப்படி சொல்லுதாளே, அக்கினியை அணைக்காம போனா ஆண்டவன் நம்மளை ஏத்துக்கிட மாட்டாரு, நம்ம உயிரை கொடுத்தாவது இந்த அக்கினியை அணைக்கணும்.
ஏ பார்வதி சொல்லுதாள மாட்டாரே. ஆமா நம்ம உயிர்
ஆதி சக்திய பார்வதி
தேவியா பார்வதியா
பார்வதியா
ஆண்டவன மனதில் எண்ணி
மனதில் எண்ணி
அம்மா அக்கினி யாகத்தில இறங்க
இறங்க போறா இறங்க
இறங்க
அவ
போறா
போறா.
முக்காலும்
வனமே வந்து வன
பல
முக்கண்ணன் பகவானே
அடிபணிந்து
நாலு தரம்
சுத்தி வந்து
நாதனைத்தான் ஐந்து தரம் அவ கொலவையதும்
அடிபணிந்தா சுத்தி வந்து போட்டு கொண்டு
அம்மா கொலவையதும்
போடுவாளா போடுவாளா
கொலவை போட்டு கொண்டு
போட்டு கொண்டு
போட்டு கொண்டு அதில இறங்கு வாழாய
அக்கினி யாகத்தில
உலகவே போட்டு கொண்டு
போட்டு கொண்டு
அக்கினி யாகத்தில இறங்குவாரோ.
வனமே வந்து
அம்மா யாகத்தில இறங்கும் போது
இறங்கும் போது
இறங்கும் போது
பார்த்தா அம்மா எட்டு பேரும் அடி நம்ம அக்காவை விளையாட்டுக்கு தானே சொன்னோம், அவ உண்மையில யாகத்துல இறங்கி விட்டாளே, இனிமே நம்ம அத்தாங்கிட்ட போய் கேட்டோம்னு ஐயே அப்பா அம்மாவை சொல்ல மாட்டாரு.
அம்மா நம்ம அக்காட விளையாட்டுக்கு தானே. ஆமையோ ஆமா சொல்ல மாட்டாரா,
அதனால அக்காளை பிரிந்து நம்ம அத்தா வாழ முடியாது.
வாழ முடியாத.
இவளோடு நம்மளும் இறங்கிட்டோம்னா பகவான் கண்டிப்பா நம்மளுக்கு உயிர் கொடுக்க வந்துதான் ஆகணும் என்ற ஆதி பராசக்திக்கு பின்னால இவ அக்காதங்க எட்டு பேர்களுமாக நம்ம பத்திரகாளி பின்னால்
ஆமா கண்டிப்பா கொடுக்கத்தானே. ஆமையோ ஆமா சாமி அதாயே
அக்காதங்க எட்டு பேரும் இந்த முத்தாரம்மா முப்புடாதி
யாரோ ஆதே
வடக்குவ செல்வியோடு அக்கினி மாறி அழகு மாறி சட்டம் மாறி சந்தன மாறி எட்டு பேரு இறங்குதால.
மாறி சந்தனம் மாறி வாழாயே இறங்குதாளாயே
எட்டு பேரு இறங்கும் போது யாகம் அணைந்து போச்சு. யாகமெல்லாம்
அணைஞ்சு போச்சு,
அங்க அக்கினியும் குறைந்து போச்சு.
குறைஞ்சு போச்சு.
யாகமெல்லாம் அணைஞ்சு போது அக்கனையும் குறைஞ்சு போது.
போடு போடு.